அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தொழுகை ஷால் வந்திருக்கு, அதுதான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என்னென்னா, நேற்று முந்தா நேற்றுலாம் வந்து ஆஃபர் மாதிரி போட்டிருந்தேன், கிளியரன்ஸ் சேல் மாதிரி. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பூனம் சாரீ. அதெல்லாம் வந்து ஒரு பீஸ் கூட இல்லை, எல்லாமே காலி ஆயிடுச்சு. அப்புறம் அறுபது ரூபா ஷால் வந்து இன்னமும் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, அதுவும் இல்லை, காலி ஆயிடுச்சு, எல்லாமே காலி. இன்ஷால்லா இதுக்கப்புறம் போடு இதுக்கப்புறமும் நான் போடுவேன். உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க, நம்ம தொழுகை ஷால்லாம் ஒன்று ஒன்றா நான் காமிக்கிறேன். உங்களுக்கு காமிக்கும் போதே பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து தொழுகை ஷால் வந்து நம்ம பார்க்குறோம். ஒரு ஷால் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நல்லா பெரிய ஷால் உங்களுக்கு, ரெண்டு மீட்ரு அகலம், ஆஹா சாரி ரெண்டு மீட்ரு நீளம், ஒரு மீட்ரு அகலம் வரும் உங்களுக்கு. காட்டன் தான் இந்த ஷால் பார்த்தீங்கன்னா காட்டன் வரும். இதில் நான் ஒரு ஒரு கலராக காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே காமிக்கும் போது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. காமிக்கும் போதே அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஃபோன் நிறையா பண்ணாதீங்க, ஃபோன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறீங்க, ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி மட்டும் ஆர்டர் போடுங்க, ஃபோன் பண்ணாதீங்க. இந்த ஷாலோட ரேட்டு பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வரும். நீங்கள் நாலு ஷாலுக்கு மேலே எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஒரு ஷால் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். சூப்பராக இருக்குது ஷால், எல்லா ஷாலுமே சூப்பராக இருக்குது, நல்லா அகலமாகவே இருக்குது. துணியும் வந்து சூப்பராக இருக்குது, கிளாத் நல்லா இருக்குது உங்களுக்கு, காட்டன் துணி நல்லா அகலமாக இருக்குது. நீங்கள் தொழுகைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நைட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் பார்த்திங்கன்னா வெந்தய கலர். நான் ஒரு ஷால் மட்டும் ஓப்பன் பண்ணி ஒன்று ரெண்டு மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எல்லாத்தையும் ஓப்பன் பண்ண முடியாது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. உங்களுக்கு எஸ்டி கொரியர் தான் அவைலபிளாக இருக்குது. நான் எஸ்டி கொரியரில் தான் உங்களுக்கு போட்டு விடுவேன். டெலிவரி டைம் வந்து மூணு நாள், ரெண்டு மூணு நாள் டைம். உங்களுக்கு எஸ்டி கொரியர் பொறுத்த அளவுக்கு மறுநாளே கிடச்சிரும். நான் வந்து உங்களுக்கு டைம் வந்து ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு சொல்லுவேன்.
இந்த ஷால் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. நல்லா அகலமாகவே இருக்குது. ரெண்டு மீட்ரு, ஒரு மீட்ரு, அந்த ஒரு மீட்ருக்கு மேலேயே அகலமாக இருக்குது. ரெண்டு மீட்ரு நீளம், ஒரு மீட்ரு அகலம். இந்த ஷாலோட ரேட்டு பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா வரும். நாலு ஷாலுக்கு மேலே எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஒரு ஷால் எடுத்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். நீங்கள் நாலு ஷாலுக்கு மேலே எடுத்துட்டிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும் உங்களுக்கு. அதுவும் ஏழு ஷால் வந்து ஒரு கிலோவுக்கு நிற்கும். நீங்கள் ஏழு ஷால் ஏழு ஷால்க்குள்ளே எடுக்கலாம். ஒரு ஷாலோட ரேட்டு நூற்றி இருபத்தி அஞ்சு ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது. நீங்கள் நாலு ஷாலுக்கு மேலே எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். எல்லா ஷாலுமே சூப்பராக இருக்குது. நைட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் தொழுகைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய ஷாலு. நீங்கள் உடம்பு கொஞ்சம் குண்டாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் புர்காக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய ஷாலாக இருக்குது. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிற ஷாலோட கலர் பார்த்திங்கன்னா blue colour, sky blue colour சூப்பராக இருக்குது. அடுத்த கலர் பார்த்திங்கன்னா பிளாக்கு. இது வந்து பொடி கலர். அடுத்த மாடல் பார்த்துருவோம். அப்புறம் நீங்கள் கன்ஃபார்மாக ஆர்டர் போடுறீங்கன்னா வாட்ஸ்அப்பில் பஸ் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அட்ரஸ் அனுப்பி விட்டுக்கோங்க. உங்கள் பேர், ஸ்ட்ரீட் நேமு, டிஸ்ட்ரிக்கு, அப்புறம் பின்கோட் நம்பர், உங்கள் ஃபோன் நம்பர், உங்கள் ஊர் எல்லாமே கரெக்டாக எழுதி அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் போடுங்க. ஏன்னா அட்ரஸ் அனுப்ப மாட்டீங்க, பே பண்ணிடுறீங்க, அட்ரஸ் அனுப்ப மாட்டீங்க. நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். ஃபோன் பண்ணாதீங்க. நாவப்பழ கலர். எல்லா ஷாலுமே எல்லா டிசைனுமே சூப்பராக இருக்குது. டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த தொழுகை ஷால் இப்போல்லாம் கிடைக்கவே மாட்டேங்குது. நோம்புக்கு முன்னாடி போட்டது, அதோ அதுக்கப்புறம் இப்போ தான் நான் போடுறேன். தொழுகை ஷால் போட்டு எப்படியும் மூணு நாலு மாதம் ஆகும். நல்லா வந்து தொழுகை ஷால் தான் ஓடும். நிறையா சிஸ்டர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, எப்போ சிஸ்டர் வரும் தொழுகை ஷால் ரீஸ்டாக் கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்க. எனக்கு ஃபோட்டோ வரவே இல்லை, என்னால் ஆர்டர் போடவும் முடியல. இப்போ தான் வந்து வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. லேட் பண்ணாதீங்க. வீடியோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க. சில பேர் சொல்கிறீங்க எங்களுக்கு வீடியோவே மறுநாள் தான் வருது, மறுநாள் தான் பார்க்குறோம், எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது சிஸ்டர் அப்படி சொல்கிறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுனா பத்தாது, பெல் ஐக்கானையும் நீங்கள் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப் ஆப்ஷன் நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் நான் வீடியோ போட்டால் உங்களுக்கு மெசேஜ் வந்து விழுவும். அப்போ தான் நீங்கள் டக்கு டக்குன்னு பார்த்துட்டு ஆர்டர் போடலாம். இப்போ நான் ஒன்று ஒன்றா வந்து காமிச்சது டிசைன் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதில் எது பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இது பாருங்கள், நல்ல டார்க் ரோஸு, பஞ்சு மிட்டாய் ரோஸுன்னு சொல்லுவாங்க.
இந்த கலர்லாம் நான் ஆல்ரெடி இந்த டிசைனை காமிச்சிட்டேன், கலர் காமிக்க மறந்துட்டேன். அதனால் மறுபடியும் இந்த டிசைனை காமிக்கிறேன். அடுத்த மாடல் பார்த்துருவோம். சூப்பர் கலர் பாருங்கள், பஞ்சு மிட்டாய் ரோஸு, செம்ம டிசைன், வேறு லெவலாக இருக்குது. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு இந்த டிசைனு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு காமிக்கும் போதே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நிறையா சிஸ்டர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் மூணும் நான் இருக்குது. உங்களுக்கு எது இருக்கோ, எதில் வசதியோ அதில் நீங்கள் பே பண்ணிக்கலாம். நீங்கள் ஜிபே நம்பர் கேட்கும் போது கேட்டால் மட்டும்தான் நான் உங்களுக்கு அனுப்புவேன். ஏன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நீங்கள் அட்ரஸ் அனுப்பிட்டு ஜிபே நம்பர் கேளுங்க, நான் உங்களுக்கு அனுப்பிடுவேன். நீங்கள் ஜிபே நம்பர் கேட்ட உடனே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் நீங்கள் பே பண்ணிடணும். மறுநாள் இல்லை காலையில் கேட்டுட்டு சாயங்காலம் அந்தமாரி பே பண்ணாதீங்க. அதுக்கு முன்னாடி இருக்கா இந்த ஷால் நான் கேட்டேனே சிஸ்டர் இருக்கான்னு கேட்டுட்டு பே பண்ணுங்கள். ஏன்னா வேறு ஒருத்தவங்க வாங்கியிருப்பாங்க, அப்புறம் நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா கிடைக்காது. இருக்கான்னு கேட்டுட்டு பே பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல கலெக்ஷனோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.